குழந்தை இல்லாமல் ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்தில் வந்து இருந்துகிட்ருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே வந்து நான் ஏன் உயிரோடு இருக்கேன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மன கஷ்டத்தோடு இருந்துகிட்ருக்கக்கூடிய பெண்களாக நீங்கள், அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய பெண்களாக நீங்கள், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்காக தான். இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தோழினுடைய வாழ்க்கையில் அவங்களும் குழந்தை இல்லாமல் இருந்துகிட்டு இருந்து அதுக்கப்புறம் குழந்தை பெற்று அவங்க சொன்னக்கூடிய ஒரு சின்ன ஒரு தகவல் தான். ஸோ இதை கேட்ட பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை இல்லாமல் நீங்கள் வந்து ஏங்கிட்டுருக்கக்கூடிய அந்த ஒரு டிப்ரெஷனுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன தெளிவு வந்து பிறக்கும். உங்களுக்கே ஒரு நல்ல ஒரு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் விஷயம் வந்து தென்படும். அந்த தோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. அவங்களுடைய கணவர் வீட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு மன அழுத்தத்தை வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தை இன்னும் கிடைக்கலன்றதை பேஸ் பண்ணி அவங்களுடைய கணவருக்கு இன்னொரு திருமணம் வரைக்கும் கூட வந்து போயிருக்காங்க. ஃபைனலாக அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணி அதிகபட்ச செலவு செஞ்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. கன்சீவ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்சீவ் ஆனதில் இருந்தே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய செலவுகள் எல்லாமே அந்த பெண் வீட்டார் சார்பு தான் வந்து எல்லாமே பார்த்துருக்காங்க. குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ப்ரீ டேர்ம் பேபியாகவே வந்து பிறந்திருக்கு. அப்படி பிறக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைய ப்ரீடெர்ம் பேபின்றதுனா சரியான வளர்ச்சி இல்லாத பட்சத்தில் அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மருத்துவமனை அந்த மாதிரி கேரில் வந்து இருக்க வேண்டியது சுச்சுவேஷன் வந்து இருந்திருக்கு. அதனால் அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுக்கும் பெண் வீட்டாரை சார்ந்தவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பண செலவானது வந்து இருந்துகிட்ருக்கு. ஒரு 5 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை இப்போ நல்லபடியாக கிடச்சிருக்கு. ஆனால் அந்த பெண்ணோட மொத்த சேவிங்ஸும் மொத்த செலவுமே வந்து பார்த்திங்கன்னா மொத்த பணம் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையை காப்பாற்றி கொண்டு வரதுலேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செலவாயிடுச்சு. இப்போ அந்த தோழி சொன்ன விஷயம் என்னென்னா, அக்கா நான் வந்து ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டேன், அதுக்கப்புறம் இப்போ எனக்கு குழந்தை கிடச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையானது ரொம்ப ரொம்ப சூப்பராக போகும். ஏன்னா எல்லாருமே என்னை வந்து குழந்தை இல்லை மலடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னுடைய மாமியார் வீட்டு சைடும் வந்து அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் குழந்தை பெற்று கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் நான் நல்லா போகும்னு நினச்சேங்க்கா. ஆனால் அங்கே தாங்க எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கே வந்து இருந்தது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை கிடச்சிருச்சுன்ற ஒரு சந்தோஷத்தில் அவங்க இல்லை. என்னுடைய கணவரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து அவருக்கு வெளியில் போனால் அசிங்கமாக இருக்குது, எனக்கு குழந்தை இல்லையான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கணவர் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவருக்கு அன்பு இருக்கா, அந்த குழந்தைங்க மேலே அன்பு இருக்கா இல்லையான்றது கூட எனக்கு தெரியல. ஒரு நார்மலான ஒரு பர்சன் எப்படி ஒரு வீடு அப்படின்னு இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்கிறதுக்குள்ளே அவரால் வந்து முடியலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னுடைய செலவுகள், என்னுடைய வருமானங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்காக எல்லாத்தையுமே ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாமே குழந்தைக்காக செஞ்சிட்ருக்கேங்க்கா. இப்போ என்னென்னா, இப்போ சமீப காலமாக நாங்கள் வந்து கொஞ்சம் கடத்தில் வந்து இருந்துகிட்ருக்கோங்க. ரொம்ப கடத்திலே வந்து இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா குழந்தைங்களே பார்த்துக்க முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பணமும் வந்து போதாது இருந்துகிட்ருக்கு. ஆனால் என்கிட்ட எல்லாமே இருந்தவ தான் இப்போ எல்லாமே குழந்தைக்காக செலவு பண்ணிவிட்டு எதுவுமே இல்லை. இப்போ இந்த குழந்தைங்கள வளர்க்கக்கூடிய இந்த நாட்களுக்கு அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கே எங்களால் முடியலக்கா. அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருந்துகிட்ருக்கு. அப்போ இதை நான் யோசிக்கிற பொழுது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 5 வருஷத்தில் எனக்கு பயங்கரமான ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அதனால் எனக்கு எப்படியாவது ஒரு குழந்தை இருந்துட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பார்த்து அதுக்கப்புறம் குழந்தை கிடச்சிது. அந்த குழந்தைய அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு ஃபேமிலி சைடில் இருந்து, மாமியார் வீடு சைடில் இருந்து நல்லா பார்த்துப்பாங்கன்னு பார்த்தா எதுவுமே இல்லைக்கா, எந்த சப்போர்ட்டுமே இல்லை. இப்போ வந்து அந்த குழந்தைய நான் கஷ்டப்பட்டு பெற்றுட்டேன். அந்த குழந்தைய நல்லா வளர்க்குறதுக்கான சூழ்நிலையை என்னால் உருவாக்கி தர முடியலக்கா. என் குழந்தை கேட்டதை என்னால் பண்ண முடியலக்கா. அந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன், அந்த அளவுக்கு வந்து பணத்தினால கஷ்டப்படுறேன். இந்த சூழ்நிலை எனக்கு இப்படி அமைஞ்சதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் என்னுடைய மாமியார் வீட்டு சைடும் என்னை புரிஞ்சிக்காத கணவர் இருந்தாங்கக்கா. கொஞ்சம் நேரம் கொடுத்துருந்தா கடவுள் கொடுக்கும்பொழுது கொடுப்பாருன்றது ஒரு அந்த அந்த ஒரு பேசிக் விஷயங்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் இந்த மாதிரி என்னுடைய மொத்த செலவுக்குமே மொத்த பணத்தையுமே நான் வந்து செலவு பண்ணிவிட்டு இப்போ அந்த குழந்தைன்னு ஒன்று ஆசையாக கிடச்சது பிறகு அந்த குழந்தை கூட இருக்கக்கூடிய தருணத்தை என்னால் வந்து என்ஜாய் பண்ண முடியலக்கா. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். அந்த குழந்தைய நினச்சி நான் தினம் தினம் அழுகுறேன். என் குழந்தைய சரியாக வளர்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் வந்து அழுகுறேன். இந்த வலி எனக்கு எப்படி தெரியுமாக்கா இருக்குது, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு மலடின்னு சொன்னாங்களே அந்த வலியை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குக்கா. ஒரு குழந்தைய ஒரு உயிரை கொண்டு வந்துட்டு அந்த உயிரை என்னால் சரியாக பார்த்துக்க முடியல. ஒரு இவ்வளோ வருஷம்க்கு அப்புறம் கிடைச்ச பொக்கிஷத்தை ஒரு தங்கத்தை என்னால் சரியாக பார்த்துக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த தோழி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க. ஸோ இதன் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது விஷயம் என்னென்னா, குழந்தைக்காக காத்துட்ருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அதிகப்படியாக பேபி டிப்ரெஷனில் வந்து இருந்துகிட்ருக்கக்கூடியவங்க இதே சூழ்நிலை தான் உங்கள் வீட்லேயே வந்து இருந்துகிட்ருக்கோம். மாமியாரோட சைடு பிரச்சனை பண்ணலாம், கணவரே கூட தொந்தரவு பண்ணலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடியவங்க எப்போ விசேஷம் என்ன குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அங்கே போய் நிற்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து ரொம்ப தயக்கமாக இருந்துகிட்ருக்கும். இல்லை ஒருத்தவங்க வந்து எனக்கு என்னுடைய நெருங்கிய உறவு தான், என்னுடைய கூட பிறந்தவனே தான், இல்லை கூட பிறந்தவளே தான் என்னை வந்து குழந்தை இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக என்னை வந்து இன்வைட் பண்ணாமல் விட்டுட்டா, ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நல்ல விஷயத்தில் என்னை கலந்துக்க விடாமல் வந்து பண்ணிட்டாங்க, நான் வந்து கலந்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து அது கெட்ட சகுனம், அந்த மாதிரியான ரொம்ப பெரிய வலியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாமல் இருந்துகிட்ருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக அனுபவிச்சுட்ருப்பீங்க. அதனால தான் நீங்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு குழந்தை இல்லைன்ற வருத்தத்தை விட மற்றவங்க போடுற ப்ரெஷர்னால தான் உங்களுக்கு அதிகப்படியான டிப்ரெஷனே ஆகும். குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சொல்லக்கூடியன்னா கணவர் வீட்டு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வாழ்கிறதா சாகிறதான்ற மாதிரி அந்த மாதிரி கூட இருந்துகிட்ருக்கு. எப்படியோ ஒரு குழந்தைட்ட எப்படியாச்சும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டேயும் எவ்வளவோ வந்து பார்த்திங்கன்னா மல்லாடிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க. ஸோ இந்த டிப்ரெஷனுக்கு எல்லாமே அந்த தோழியின் அந்த ஒரு விஷயத்து மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க. அவங்க கஷ்டப்பட்டு குழந்தைய வந்து பெற்றுட்டாங்க, எப்படியோ குழந்தை இருந்தால் போதும்னு சொல்லிட்டு பெற்றுட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு செலவு பண்ண முடியாமல், அந்த குழந்தைய சரியாக பார்த்துக்க முடியாமல் அவசரப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா எக்ஸ்பென்சஸையும் எல்லா வந்து பார்த்திங்கன்னா எல்லா பணத்தையும் வந்து இழந்துட்டு இப்போ அந்த குழந்தை கிடச்சிருச்சு, குழந்தை பாக்கியம் அவங்களுக்கே கிடச்சிருச்சு. அந்த குழந்தைய ஆனால் சரியாக பார்த்துக்க முடியல. அந்த வலியை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்காமல் இருக்கணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக யோசிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். அந்த தோழி சொல்லும் போதே கண்டிப்பாக அதனுடைய வலி, அதனுடைய அர்த்தங்கள்ன்றது அவ்வளோ ஆழமாக இருந்தது. மற்றவங்களுக்காக நான் வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு நினச்சேங்க, என்னுடைய குழந்தைய நான் சிறப்பாக பார்த்துக்க முடியுமான்றதை நான் சரியாக வந்து கவனிக்கல. இப்படி அவசரப்பட்டு எல்லா விஷயத்தையுமே செஞ்சதுனால அந்த குழந்தை இப்போ என் கண்ணு முன்னாடி என் கூடவே இருந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுதுக்கா. அது அந்த வலியை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த மலடின்னு சொன்ன வலியை விட இந்த வலி தான்க்கா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சுற்றி இருக்கவங்க இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்கள ப்ரெஷர் பண்ணாமல் இருந்தாலே போதும்க்கா, அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தோழி வந்து ஃபஸ்ட்டு குழந்தைக்கு தான் அவ்வளோ டிலே ஆச்சே தவிர அடுத்த குழந்தைன்றதை உடனே அவங்களுக்கு வந்து தங்கிடுச்சு, அடுத்த குழந்தை வந்து இருந்திருக்கு. ஸோ இப்படி பார்த்திங்கன்னா இப்போ அந்த இரண்டு குழந்தைய வச்சுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பண கஷ்டம், பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி அவ்வளோ லீடன் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த தவறை வந்து செய்யாதீங்க. மற்றவங்களுடைய வற்புறுத்தலுக்காக நீங்கள் எப்படியா கிடச்சா போதுன்ற பேஸில் நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்க. இது எல்லாருக்குமே வந்து பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா, இப்போது பணம் இருக்கிறவங்களுக்கு ஓகே செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தை இருக்கிறதுன்றது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி மிடில் கிளாஸ் பணமே இல்லாதவங்க கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லா காசுமே செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குழந்தைய சரியாக வளர்க்க முடியாமல் போச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லதே வந்து கிடையாது. ஸோ முதல்ல சுற்றி இருக்கிறவங்களுக்காக நீங்கள் வந்து குழந்தை பெற்றுக்கணுன்றதை வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து நிச்சயமாக உங்களுடைய குழந்தை வரத்தை உங்களுக்கு வந்து தருவாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். என்னுடைய குழந்தை எனக்கு வந்து கிடைக்கும், சீக்கிரத்தில் என்னோடய குழந்தை வந்து கிடைக்கும். கடவுளுக்கு தெரியும் எப்போ எனக்கு குழந்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அவர் எனக்கான வரத்தை வந்து எப்போ அளிக்கணும்னு வந்து தெரியும். என்னுடைய ட்ரீட்மெண்ட் எனக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக எனக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணுங்கள். நெகட்டிவ் விஷயமே வந்து கொண்டு வராதிங்க. என்னை சுற்றி இருக்கவங்களுக்காக நான் இல்லைன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்காக என்னோடய வாழ்க்கை கிடையாது. எனக்குன்னு எப்போ கிடைக்குமோ அப்போ நான் நல்லா வச்சுப்பேன், நல்லா பார்த்துப்பேன். கண்டிப்பாக இருக்கிறது எல்லாமே அழிச்சிட்டு குழந்தைய வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அப்புறம் அந்த குழந்தை வாழ்கிறதுக்காக நீங்கள் ரொம்ப ரொம்ப அதை விட பயங்கரமான வலியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்திக்க நேரிடும். ஸோ அதனால் கவனத்தில் வச்சுக்கோங்க, பாசிட்டிவாக இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை வரம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே, அந்த தோழி சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அவங்களும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த பதிவு. ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக இருங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் பேசணும், ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.